பாஜக தலைவர் அண்ணாமலை என் மண் என் மக்கள் என்ற தலைப்பில் தமிழகம் முழுவதும் பாத யாத்திரை மேற்கொண்டு வருகிறார். நேற்று கரூர் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் பொதுமக்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், தமிழக அரசியல் நேர்மையாக இருந்த காலத்தில் மக்கள் பிரதிநிதிகளாக இருந்த அரசியல் அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் அனைவரும் இன்று பாஜகவில் இருக்கிறார்கள். ஊழலற்ற ஆட்சி பாஜகவில் மட்டும்தான் தர முடியும் என்பதை அனைவரும் உணர்ந்திருக்கிறார்கள். அடுத்த பத்து ஆண்டுகளில் நமது நாடு எப்படி இருக்க வேண்டும், அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளில் எப்படி இருக்க வேண்டும் என்ற தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்பட்டு வருவதால் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருந்த பாஜக இன்று முன்னூத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களோடு தனி பெரும்பான்மை பெற்று இரண்டாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது. இத்தனை ஆண்டுகளாக ஆட்சி செய்தவர்கள் தொகுதியை முன்னேற்றுவதை விட தங்களை முன்னேற்றிக் கொண்டார்கள். தொகுதி அமைச்சராக இருந்த திரு செந்தில் பாலாஜி தற்போது பண மோசடி வழக்கில் இருநூத்தி எண்பது நாட்களாக சிறையில் இருக்கிறார். இத்தனை நாட்களாக துறை இல்லாத அமைச்சராக மக்கள் வரி பணத்தில் ஊதியம் பெற்ற அவர் இப்போதுதான் ஜாமீன் கிடைப்பதற்காக பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். அவரது தம்பி இருநூத்தி எண்பது நாட்களாக தலைமறைவாக இருக்கிறார். திமுகவில் உள்ள முப்பத்தைந்து அமைச்சர்களில் பதினாறு அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு உள்ளது. ஒரு மந்திரி சிறையில் உள்ளார். ஒரு மந்திரி எந்த நேரமும் சிறைக்கு செல்ல தயாராக உள்ளார். அடுத்த ஐந்து மந்திரிகளுக்கு எந்த நேரமும் தீர்ப்பு வரவுள்ளது. திராவிட கட்சிகளில் முன்பு போன்ற சிறந்த தலைவர்கள் இல்லை. தங்களை வளப்படுத்திக் கொள்ள விரும்பும் தலைவர்கள் தான் இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வரும்போது அடுத்த மூன்று ஆண்டுகளில் திமுகவினருக்கு வருமானம் வருவதற்காக மட்டுமே நடத்தப்படும் டாஸ்மாக் கடைகளை மூடி கள்ளுக்கடைகளை திறப்போம். பனைமரம் மூலம் விவசாயிகளுக்கு வருமானம் கிடைக்க செய்வோம். இதுவரை அரசு வேலை கிடைக்கப்பெறாத குடும்பத்து இளைஞர்களுக்கு அரசு வேலைகளில் முன்னுரிமை கொடுப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நமது பிரதமர் Modi அவர்களின் மூன்றாவது முறை ஆட்சியில் தமிழகத்தில் இருந்து தேர்ந்தெடுக்கப்படும் பாஜக பாராளுமன்ற உறுப்பினர்கள் சாட்சியாக அமைவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பாஜகவின் ஆட்சியை பார்த்துவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முடிவெடுங்கள். கடந்த பத்து ஆண்டுகளாக நேர்மையான ஊழலற்ற நல்லாட்சி நடைபெறுகிறது. பிரதமர் அமைச்சரவையில் உள்ள எழுபத்தைந்து அமைச்சர்களில் ஒருவர் மீது கூட ஊழல் குற்றச்சாட்டு இல்லை. தமிழகத்திலும் நாடு முழுவதும் ஊழல் இல்லாத குடும்ப ஆட்சி இல்லாத நிலை உருவாக்க வேண்டும் என்று நமது பிரதமர் விரும்புகிறார். வரும் பாராளுமன்ற தேர்தலில் நமது பிரதமர் Modi அவர்கள் மூன்றாவது முறையாக நானூறு இடங்களுக்கும் அதிகமாக பெற்று பொறுப்பேற்க தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் பாஜக வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என அண்ணாமலை கேட்டுக்கொண்டார்.